பார்த்து பொறுமை பொறுமை சாமி ம் தட்டி உடச்சி விட்டுப்போ ம் அப்புறம் ஆன் பண்ணணும் இங்கே நடிப்பில்லாத நாடகம் இல்லை இல்லை துடுப்பில்லாத படகு இல்லை இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த அளவாய்ப்பட்டி மக்கள் இல்லாமல் நமக்கு இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்து கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு அளவாய்ப்பட்டி மக்கள் நிலை சம மாசு நடுவர் அவர்களே நீ முதல்ல பேசு நடுவர்களே நீங்க என்ன சாதாரண நடுவரா அப்புறம் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவர் கொஞ்சம் பெப்பர் கூட போட்டுக்கங்க சார் அது ஆஃப் ஆயில் போடுவாங்க போடலாம் சார் நீங்க பேசுங்க மேட்டம் உங்கள பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு எங்க சொல்லு பாப்போம் அந்த கவிதை சொல்லும்போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கை தட்டு பறக்க எங்க சொல்லு பாப்போம் உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா திருத்தி ஜெல்லினி பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா ஜிகர் தண்டா தாகம் தடிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா ஃபேண்டா உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா உண்டா அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன மண்டா மண்டா நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்ட குண்டா நீ ஒரு கறி புடிச்சு அட்டா

எங்களை திருமண முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கு கூட புருஷன் நீங்க ஏய் நான் புருஷன் நீ யார் புருஷன்டா நீ சா புருஷன் சே சே பேர மாத்தி சொல்ற பொண்டாட்டி வேற மாத்தி சொல்றாயா கோ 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 வேற சொல்றமா உண்மைலங்க சார் தாரம்னா அன்பு தாரம்னா பண்பு தாரம்னா ஒரு தெம்பு அவளை நம்புங்க வாழ்க்கையில உருப்பிடுவீங்க அப்படிப்பட்ட தாரத்தை நீங்க நினைக்கும் போது குடும்பத்துல தூணா எப்படி திருமணங்களா இருப்போம் எப்படி இருக்கும் அப்படி தென்றல் உறங்கிய திங்கள் உறங்கிய போது மாதிரி சார் நிலவை போலவே நிலவை போலவே குமரியே நீ வந்த போதிலே வந்த போதிலே குடும்பத்துல தூணாக என்னைக்குமே தாரை இருக்கிறோம் சார் உண்மையிலே பாருங்க இவங்க தாய் தான் அன்பானவங்க பண்பானவங்க பாசமானவங்கன்னு பேசுறாங்கல்ல பொண்ணு இருக்கா உங்க வீட்ல பொண்ணு இருக்கா உங்க வீட்ல பொண்ணு இருக்கான்னு ஏன் சார் வீடு விடா போய் அலையிறீங்க நாங்க தான் வீடு விட உங்க வீட்ல பொண்ணு இருக்கா உங்க வீட்ல பொண்ணு இருக்கான்னு அலையிறோம்ல நீ பேசாம இருக்க வேண்டியானே நீ ஏன் ஜன்னல திறந்துக்கிட்டு மாப்பிள்ள நல்லா இருக்கானானு எட்டி பாக்குற எங்களுக்கு நாய் வந்தா கூட தான் சார் நாங்க எட்டி பாப்போம் உன் உயரத்துக்கு ஜன்னலே எட்டாது நீ இங்கே எட்டி பாப்ப உண்மையிலே சார் இங்க பாருங்க எங்க பெண்கள் எல்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சி மாதிரி இருக்காங்க இவ்வளவு இருட்டுல உனக்கு கண்ணு நல்லாவா தெரியுது ஏன் எனக்கு என்ன மாலை கண் உனக்கு பகல்லே பசுமாடு தெரியாத உண்மையிலே சார் மனைவிமார்கள் தாரா நாங்க எல்லாம் அழகா மேட்ச்சுக்கு மேட்சா டிரஸ் போட்டுக்குவோம் ஏன் தெரியுமா நாங்க தாரா மேட்ச்சுக்கு மேட்சா டிரஸ் போட்டுக்கிறோம் கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல போட்டுக்கிற ட்ரெஸ் அது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் என்ன தாங்க நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்ச்சுக்கு மேட்சா டிரஸ் போடுறது இல்ல ஏன் சார் கட்டுனது மேட்சா இல்ல கட்டிக்கிறது மேட்சா இல்லன்னு போயிட்டே இருப்போம் உண்மையிலே என்ன பேச்சு பேசினார் அபு சார் குடும்பத்துல மனைவி மதிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு என்ன குறை சொன்னாரு உண்மையிலே தாரா நாங்க என்ன சார் மதிக்கல குடும்பத்துல

எப்போதுமே இந்த அம்மா அந்த பாயிண்ட் சொல்லுங்க சார் நான் பயந்து நடுங்கி தள்ளுற மாதிரி நடுவர் பிடிச்சி தள்ளி விடுவேன் அது மேல கொண்டு போய் விழுவாங்க விழுந்த உடனே பஞ்சாயத்துக்கு வரும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க வாங்கி ஆளுக்கு பண்டாயிரத்து ரூபாய் பிரிச்சுக்குவோம் எங்க அண்ணன் சார் சார் என் தங்கச்சி தான் வீடு கட்டிட்டு இருக்கு நில வச்சிருச்சு கதவு வைக்கல சுண்ணாம்பு அடிச்சிருச்சு பெயிண்ட் அடிக்கல ஒரு பத்து பட்டிமன்ற தள்ளி விடுறோம் விழுந்தீங்கன்னா நான் கொஞ்சம் வீடு கட்டி சீக்கிரம் குடி புந்துரும் சார் நீங்க வீடு கட்டுறதுக்கு நான் வீட்டை விற்கணுமாடா சார் நீங்க கவலைப்படாதீங்க இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் என்னோட கொடுங்க இந்த பாய்ண்ட நாளையில இருந்து நான் சொல்லல சார் அதுக்கு இருபதாயிரம் கொடுத்துட்டு என்கிட்ட விழுந்துட்டு போயிடுவனே சார் நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது சார் அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு குடும்பத்துல தூணா தாரம் எப்படி தருமா கொடுப்பா அப்படி பூ மாலையில் ஒரு மல்லிகையா கொடுப்பா சார் ਨੋਰ ਚੰਰੇ ਨਾਲ கொடுங்க பாப்பா நாலு படத்துல தானே பாடி இருக்கிய ஆமா சரி வந்துட்டு இல்ல நாற்பது படத்துக்கு மேல பாடணும் நூறு வயசுக்கு மேல வாழணும் என் மக்கள் சார்பா வாழ்த்துறான் நன்றிங்க சார் நான் எத்தனை வயசு உன் புருஷன்டே போய் கேள்வி எத்தனை வயசு வாழணும் நான் இருக்கும் முறை நீ வாழ்வாய் நீ ஒன்றும் அவசரம் இல்லை நீ ராணி உமானத்திலாம் சேர்ந்தா போறா வாழ்ந்த உண்மையிலங்க சார் ஒரு குடும்பத்துல மனைவி இருக்கும் போது சார் குடும்பம் நல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியா நிறைவா இருக்கும் உண்மையில பாருங்க எனக்கெல்லாம் திருமணமான புதுசுல சார் முப்பத்தி அஞ்சு வருஷம் இருக்குமா இங்க கேட்டாங்களா சொல்லணும் உண்மையிலேயே எனக்கு திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னை வாடினே கூட மாட்டார் எல்லாம் கல்யாணம் புதுசுல வளருவான் சார் என் செல்ல என் சிச்சு சச்சும்மா டீ வாங்கி கொடுக்க மாட்டேன் சூசு குடி உடம்பு குளிச்சிம்மா ஒரு குழந்தை பிறக்கட்டும் ஒரு போண்டா கூட வாங்கி தர மாட்டான் என் குடும்பத்தை தின்னே திக்கிரிடிமா ரெண்டு புள்ள பிறந்தா திரும்பி பார்க்க மாட்டான்

உண்மையிலே சார் எங்க அப்பா வீட்டுல கண்ணுக்கெல்லாம் மை போட்டு நல்லா இருப்பேன் சார் என்னைக்கு எங்க அத்தான திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கு எல்லாம் மை போட மாட்டேன் சார் அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு அவர் முஞ்சியில கரிய பூச நல்ல இடத்துலதான் சார் உண்மையிலே எங்க அப்பா வீட்ல இருக்கும் போதெல்லாம் எந்த ஒரு காஃபி டீனாலும் சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன் என்னைக்கு எங்க அத்தான திருமணம் முடிச்சிடும் அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் ஆத்தி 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 ஃபிரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் அரியாத்திய அத்தா நெஞ்சுக்குள்ள இருக்காரு அவருக்கு சுற்றுமுள்ள அதனாலதான் ஏமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு உள்ள பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்திருப்பாரு போடல போடலாதான் உடனே வந்திருக்காரு உண்மையில்லைங்க சார் நிலையான அன்புக்கு பிரிவில்லை சார் சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு தாரம் இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி தருவாங்க சார் இருக்கும் பால் வண்ணம் பருவ கண்டு மாதிரி பால் வண்ணம் பருவம் கண்டு வேள் வண்ணம் விழிகள் கண்டு பால் வண்ணம் நான் கண்டு பாடுகிறே

கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருதுங்க சார் அதான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும் இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவாருங்க அந்த பீச்சு கூட்டிட்டு போய் அவர் மடியில என்னை சாய வச்சு என் தலையை வருடி விட்டு இந்த நூடுல்ஸ் மண்டையவா நாலு வரி கவிதை சொல்லுவாருங்க சார் உளருவான் உளருவான் அந்த வானம் தெரியவில்லை அந்த அந்த நிலவு தெரியவில்லை கடல் கூட நீ உடனே நான் அவள அழகா இருக்கா அப்படிங்கிறேன் அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டே அப்படி நீ வந்ததுக்கப்புறம் இந்த பக்கமே எனக்கு தெரியலையா என்னதான் இப்படி சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட அந்த குடும்பம் எவ்வளவு தூணா ஒரு தாரை எப்படி மெயின்டைன் பண்ணுவா பாருக்கு

தூணாக இருப்பது என்றைக்குமே ஒரு தாயை காட்டிலும் தாரமே தாரமே என்று சொல்லி சுமந்தவள் ஒரு தாய் என்றால் உங்களை கடைசி வரை சுமப்பவள் மனைவி வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை வாழ வைப்பவள் மனைவி கருத்தந்து உயிர் தந்தவள் உங்கள் தாய் என்றால் கற்பு தந்து கடைசி வரை காத்து நிற்பவள் மனைவி அந்த மனைவி வரக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கையின் தூணாக இருக்க முடியும் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுமைத்த உங்களின் திருப்பாதங்களை படித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு அருமையான பாட்டு இப்போ பட்டிமன்ற நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு இங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு ஒருத்தர் மைக்க ரெண்டு பேர் பேச போகிறாங்க அவங்க பத்து நிமிஷம் உங்கள் பத்து நிமிஷம் எல்லாரும் ஒன்றா போவோம் நாங்கள் கூட காலையில் இருந்து கும்பாசியம் பார்த்துட்டு போகிறேன் மணி செய்து ஓகே அணியினுடைய நிறைவு பிரச்சல இளம் வழக்கறிஞர் அரிபாலகிருஷ்ணன் அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம் நடுவர்